அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி இன்றைக்கி வெளியிட்டுள்ள ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, குரூப் டூவுடைய PRLIMINARY எக்ஸாமுடைய ரிசல்ட்டை வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. டிசம்பர் மாதம் ரிசல்ட் வரும்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்த வருடம் மெயின் எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. டிசம்பர் மாதம் இந்த ரிசல்ட் வரும்னு சொன்ன உடனே எல்லோரும் டிசம்பர் பிறந்த உடனே எல்லோரும் எப்போ ரிசல்ட் வரும் ரிசல்ட் வரும் அப்படின்னு கேட்டே இருந்தாங்க. உடனே நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சியுடைய ஒன் ஆஃப் போர்டு மெம்பர் நம்மளுடைய மிஸ்டர் ராஜ் சார் வந்து என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுடைய ட்விட்டரில் அஃபிஷியலாக போட்டாங்க, டிசம்பர் மாதம் பிறந்து இப்போ தான் ஒரு ஒன் வீக் தான் ஆயிருக்கு, அதுக்குள்ளே ரிசல்ட்டு போடணுன்னா எப்படி போட முடியும், டிசம்பரில் கண்டிப்பாக வரும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சி உடைய PRLIMINARY எக்ஸாம் ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அந்த லிங்க் தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது. ஸோ நீங்கள் வந்து பாருங்கள், யாரெல்லாம் இந்த PRLIMINARY எக்ஸாமினேஷனில் தேர்ச்சி பெற்றிருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்கள். மெயின்ஸ் எக்ஸாமுக்கான அந்த தேர்வு நாள் வந்து மிக விரைவில் அறிவிப்பாங்க. ஸோ அதுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். Thank you.